பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் எம்எல்ஏ அவர்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, அமைச்சர் மதுரை மூர்த்தி அவர்களுக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஃபோனை எடுத்த உடனே அண்ணா என்றேன். அதற்கு அவர் மிக கேவலமான கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி திட்டினார். அவருக்கு வன்னியர் என்றாலே பிடிக்காது என்று தம்பிகள் சொல்லியிருக்காங்க. வன்னியர்னா அவ்வளோ மட்டமா? அருள் எம்எல்ஏ அவர்கள் இவ்வாறு பதிவு போட்டிருந்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட சேலம் மாவட்ட செயலாளர், சேலம் தெற்கு பகுதியோட சிட்டிங் எம்எல்ஏ, கட்சியோட கொறடா, இந்த கட்சியோட கொறடா, பெரியார் பல்கலைக்கழகத்தோட செயற்குழு உறுப்பினராக இருக்கிற எங்க அருள் அண்ணன் மக்களுக்காக தொடர்ந்து பல பிரச்சனைகளை கையில் எடுத்து தீர்வு கண்டுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்நிலையில நேத்து மக்கள் பிரச்சனை விஷயமாக ஒரு ப பத்திர இது விஷயமாக பத்திரத்துறை அமைச்சர் அமைச்சர் மூர்த்தி அவர்கிட்ட நேற்று தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சிருக்காங்க.
லோகோ சைடாக
அப்படி தொடர்பு கொண்டு இவரை அறிமுகப்படுத்தின உடனே அமைச்சர் அவரோட தரம் தாழ்ந்து வான வார்த்தைகளை ரொம்ப பிரயோகப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு அமைச்சர் ஒரு பொதுமக்கள்கிட்டயே அந்த மாதிரி பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. ஒரு சிட்டிங் எம்எல்ஏட்ட எப்படி இவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க என்னன்னு தெரியல. இதை கண்டிச்சு அவர் மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கோரிக்கையும், இன்னொன்னு அவர் கேட்காத பட்சத்துல வரும் திங்கட்கிழமை கட்சியோட மொத்த மாவட்ட மாநில நிர்வாகிகள் அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துற விஷயமாக இன்னைக்கு மனு கொடுக்க கமிஷன் ஆபீஸ் வந்திருக்கிறோம்.
இந்த லோகோ மட்டும் சைடாக. ஆ ஓகே.
கமிஷனர் ஆபீஸ்ல அழுத்தமா சொல்லியிருக்கோம், இப்படி பொதுமக்கள் இப்படி ஒரு வார்த்தை ஒரு அமைச்சர் மேல பேசினா நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அதே நடவடிக்கையை மக்கள் பிரதியான எம்எல்ஏ மேல இன்னொரு அமைச்சர் பேசினா சட்டத்தை எல்லாருமேலேயும் கரெக்டா இது பண்ணணும்னு சொல்லி நாங்க கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். என்ன பண்றாங்கிறத பார்ப்போம்.
சார், அவர் பேசினதுக்கு ஆதாரம் என்ன வச்சிருக்காரு?
ஆடியோ இருக்குது, ஆடியோ இப்ப இல்ல.
ஆடியோ காட்டு சார்.
அவரு மன்னிப்பு கேட்காத பட்சத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க எடுப்போம்.
இப்போ என்ன கேள்வினா பொதுவா
சார், அமைச்சர் மேல அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க ஆதாரம் இல்லாம.
இல்ல இப்போ
ஆதாரம் இல்லாம நாங்க இங்க வரமாட்டோம் பிரதர், உங்ககிட்ட வந்து நாங்க நிக்க மாட்டோம் பிரதர்.
இல்ல சார், இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, கூட்டணியும் இல்ல பாமக எம்எல்ஏ அவரு வந்து இவர்கிட்ட பேசுறதுக்கான ஏதாவது காரணங்கள்
அவரு தமிழ்நாட்டுக்கோட அமைச்சர் தானே, தமிழ்நாட்டு மக்களுக்கான அமைச்சர் தானே, ஏன் பேசக்கூடாது?
இல்ல. தமிழ்நாட்டு அமைச்சரா இருக்கட்டும் சார். இல்ல
இப்ப நான் இருக்கிறேன், ஒரு மக்களுக்கு பத்திரத்துறை இதா ஒரு பிரச்சனை இங்க எதுவும் தீர்க்க முடியாட்டி வேற கடைசியா போய் முட்ட வேண்டியது அமைச்சரை தானே முட்ட முடியும்.
இல்ல இல்ல எங்களோட ஒரே இது என்னன்னாக்கா, ஒரு போனை எடுத்தோடனே இப்படி கேட்கறதுக்கான காரணம் என்ன, நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்றதுக்கு தான்.
அது அவர்கிட்ட இல்ல, அவர்கிட்ட ஒண்ணும் இல்ல. வணக்கம்னே இப்படி சேலம் மாவட்ட தெற்கு மாவட்ட எம்எல்ஏ பேசுறேன்னு சொன்ன மறு வார்த்தையே இப்படி வார்த்தைகளை பேசி போன வைடா சொல்லி இந்த வார்த்தை வந்திருக்கு. வேற எதுவுமே இல்லை, எடுத்தோன்னே இந்த வார்த்தை வந்திருக்கு.
இப்ப நாங்க ஒரு செய்தி போட இருந்தா எங்களுக்கு ஆதாரம் இல்லாம போட முடியாது இல்லையா?
கண்டிப்பான முறையில பிரதர், நாங்க இப்ப எங்களோட நோக்கம் என்னன்னா, அவரு பகிரங்க மன்னிப்பு, அவர் பேசின வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்காத பட்சத்துக்கு உங்கள்கிட்ட கூப்பிட்டு ஆதாரத்தை நாங்களே கொடுப்போம், நாங்களே கூப்பிட்டு கொடுப்போம், ஆடியோவை கொடுப்போம்.
ஆதாரங்கள் வெளியில. ஆடியோ ஆடியோ வெளியே.
இது தொடர்பாக அமைச்சர் மதுரை மூர்த்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் எஸ் கே தேவர் அவர்கள் தலைமையில் மதுரை மாநகர் ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது.